அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு சனி பெயர்ச்சி பலன்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் தங்களை விட்டு விலகி பாத சனியாக செல்கிறார். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான கஷ்டங்கள் குறைந்து விட்டது. இனிமேல் தாங்கள் தைரியமாக இருக்கலாம். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீர்களோ, உடல்நிலை பாதிப்பு, மனநிலை, அகநிலை, புறநிலை அனைத்தும் பாதிப்பு, சுற்றுப்புற சூழ்நிலை நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு, சண்டை சச்சரவுகள் அனைத்தும் விலகும். இனிமேல் கடன் தொந்தரவு அனைத்தும் குறையும். படிப்படியாக அனைத்தையும் தாங்கள் அடைத்து விடுவீர்கள். கும்பராசினருக்கு ஜென்ம சனியில் உடல் நோய் உற்றவர்களுக்கு மறுவாழ்வு, உடல் ஆரோக்கியம் நன்றாக சீராகும். அடுத்து சிலர் ஜென்ம சனியில் ஐசி வார்டில் இருந்திருப்பர். அந்த நிலைமைகள் அனைத்தும் தங்களுக்கு மாறுகிறது. மிகப்பெரிய சந்தோஷமான செய்திதான். அடுத்து கும்பராசினருக்கு மூன்றாம் பார்வையாக அவர்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். தனது மூன்றாம் பார்வையால் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பேச்சு திறமையால் சாதகமான பலன்களை அடைவார்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அரசு பணியாளர்களின் முக்கிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் தாராளமாக கிடைக்கும். இவர்களுக்கு பெரிய தொகை கடனாக கிடைக்கும். பண வரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும். ஆனால் செலவு அதற்கு ஏற்றாற் போல இருக்கலாம். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சியில் தீவிரமாக இறங்குவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வசிக்கும் வீட்டை விரிவு செய்வீர்கள். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் ஆவணங்கள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். முன்பு வாங்கி போட்ட நிலத்தின் மதிப்பு உயரும். உயர் கல்வி படிப்பவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளியூர், வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். தற்போது மனக்குழப்பங்கள், விரயங்கள் அனைத்தும் விலகும். தேவையில்லாத வம்பில் மாட்டி இருந்தவர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். கடன் சுமைகளில் சிக்கிக்கொள்வோமா போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அடுத்து நீண்ட நாள் கொடுத்து வசூலாகாத பணங்கள் அனைத்தும் தங்களுக்கு தாராளமாக கைக்கு வந்து சேரும். தற்போது நன்மைகளை வாரி வழங்குவார்.
எதிர்மறையான ஆற்றலும் சக்தியும் அதிகரிக்கும். நினைத்தது யாவும் நடக்கும். இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வெளியூர் பயணம் அடிக்கடி செல்ல வேண்டியிருக்கும். அலைச்சல் ஏற்படும். பூர்வீகத்தை விட்டு சிலர் வெளியே செல்லும் சூழ்நிலை சிலருக்கு உருவாகலாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்திருக்கிறாரோ அவர்கள் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுங்கள். முடியாதவர்கள் சென்னையில் உள்ள பல்லாவரத்தில் உள்ள பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். கால பைரவரை வழிபடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். தொழில் ஸ்தானம் நன்றாக இருப்பதால் இனிமேல் தங்களுக்கு லாபம் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டோருக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.